ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். ரோஸ்டட் பிரதர், அவங்கள ரோஸ்ட் பண்ண ஒரு தருணத்தை தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ரொம்ப அதிகமா பேசுறாங்கல்ல,
இந்த அரெஸ்ட்லாம் இவங்க எப்ப தெரியுமா ஸ்டார்ட் பண்ணிருக்கணும்? விக்கிரவாண்டிலேயே ஸ்டார்ட் பண்ணிருக்கணும்.
இவங்களுக்கு இதுதான் வேலை.
இவனுங்களெல்லாம் வந்து அப்பயே முளையிலே கிள்ளி போட்டு இருந்தா இன்னைக்கு வந்து இவ்வளவு அட்டகாசங்களை பண்ணிட்டு இருக்க மாட்டானுங்க.
நிறைய பேர் கமெண்ட்ல காரி காரி கழுவி கழுவி துப்பிக்கிட்டு இருக்காங்க.
இருநூறு ரூபா ஊபிஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ரோஸ்ட் பிரதர் சொல்லி பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? உண்மையான ஆம்பளையா இருந்தா இல்ல அவங்க அப்பானுக்கு ஒரு
அப்புறம் என்ன விஜய் வந்து அரசு பண்ண முடியல, பாவம் சிஎம் சொன்னீங்க, வாழ சொன்னீங்க, ஏன் சொன்னீங்க? ரெக்கார்ட்
மீச இல்லாம ஒருத்தன் பேசிட்டு மீச வச்சுட்டு பேசிட்டு ஏதோ சொல்லுவாங்களே, தெரு நாய் மாதிரி பேசிட்டு இருப்பாங்கல்ல, அந்த நாய்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
நீ எதற்காக முதல்ல அந்த இடத்துக்கு போன? பர்மிஷன் இருக்கா? போட்டு பொளந்து கட்டுறாங்க எல்லாருமே.
dmk என்ன பேசலாமா? ஏடிஎம்கே என்ன பேசலாமா? தேமுதிக என்ன பேசலாம்? tvk மட்டும் பேசக்கூடாது. பொது இடத்துல அரசியல் பேசுறாங்களா? பர்மிஷன் வாங்குனாங்களா?
இன்னைக்கு தரமான வீடியோவாக இது இருக்க போது வாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லிடுறேன். நாங்கள் எந்த கட்சியையும் தற்போது வரை சார்ந்தவர்கள் இல்லை, இருந்தாலும் நியாயத்தின் அடிப்படையில பேசுறோம். எனக்கு திமுகவை பர்சனலியா ரொம்ப பிடிக்கும். அதற்கு காரணம் கலைஞர். அதே கலைஞர் நிறைய இடத்துல இலங்கை தமிழர்களுடைய கொலையும் சரி, நிறைய விஷயத்துல சம்பந்தப்படுத்தி சமூகம் பேசுவதையும் நம்ம பார்த்திருக்கிறோம். என்னுடைய மதம்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மதம். இஸ்லாமியர்களை முதல் முதலாக தீவிரவாதின்னு சொன்னதும் அதே கலைஞர் கருணாநிதி தான். இருந்தாலும் கூட இந்திய வரலாற்றிலே இவரை போன்ற ஒரு தலைவர் யாரும் இருந்ததில்லை. அதற்கு காரணம் அவருடைய சிந்தனை, செயல்திறன், செயல்பாடுகள் அப்படிங்கிறதை பல இடத்துல நாங்கள் சொல்லிட்டு தான் வரோம். கருணாநிதி என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு சகாப்தம். ஆனா அந்த சகாப்தமே அவர் இறந்த போது அது அழிந்து விட்டது என்று சொல்லும்போது அது வேதனையாக இருக்கு. எனக்கு எல்லா தலைவர்களின் மீதும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கு, பிடித்தமையும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நரேந்திர மோடி அவர்களின் மீதும் எனக்கு அதிகப்படியான வியப்பும் இருக்கு. சோ நிறைய விஷயங்கள் பிளஸ் ஆர் மைனஸ் நிறைய பேர்கிட்ட இருக்கும், சரிங்களா? நம்ம ஒரு மீடியாவா சமூகத்தை பார்க்கும்பொழுது இவங்க மீது பிளஸ் அதிகம், இவங்க மீது மைனஸ் அதிகம்னு சொல்ல முடியும், சரிங்களா? அது மற்றவர்கள் மத்தியில பார்க்கும்போது கருத்து வேறுபாடு இருக்கும். இல்ல இல்ல அவர் நல்லவர் அப்படிமா, நான் சொல்ல இல்ல அவர் கெட்டவர். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நல்லவர், உன்னை பொறுத்த வரைக்கும் கெட்டவர், அவ்வளவுதான் உண்மையை தவிர நான் சொல்றதுனால அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ங்கிற மாதிரி சொல்ல முடியாது, சரியா? சோ எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ரோஸ்டட் பிரதர்னு இருக்கிறாங்க இல்லையா, இவங்க திமுகவிற்கு தாறுமாறா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்.
டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுற ஒருத்தனை நீங்க பாத்திருக்கீங்களா? ஒருத்தனா டிரான்ஸ்ஃபார்மர் மேல
எந்த கட்சிக்கார மரத்துக்கு மேல நின்னு நீங்க பாக்குறீங்க? யாராச்சும் ஒருத்தவங்க காட்டுங்க.
பார்த்துருக்கோமே, கனிமொழி கெஞ்சினதை பார்த்தோமே.
நீங்க வந்து காவல்துறை வந்து சரியில்லை, பாதுகாப்பு தரல, பாதுகாப்பு தரலன்றீங்களே, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறவனை எப்படிங்க பிடிக்க முடியும்?
கட்சிக்காரன் சேரை போட்டு உடைச்சு நீங்க பாத்திருக்கீங்க.
ஆ, இது கேளு. சேர உடைச்சது பாக்கல, தூக்கிட்டு போய் பாத்துரு.
பொதுவா திமுகவையும்
அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்ற இக்கூட்டத்தில் இறுதி வரை இருந்தவர்களுக்கு சேர்கள் பரிசாக அளிக்கப்பட்டன.
திகாவையும் பல பேர் வந்துட்டு தன்னுடைய ரோல் மாடலா எடுத்து நிறைய பேர் பேசுவாங்க, சரியா? பாத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க ரெண்டு பேர் மட்டும் பேசுறது மாபெரும் அளவுல வேதனையை கொடுப்பதாக அமையும். பல பேர் இவங்களுக்கு மீம்ஸ் போட்டு கலாய்ப்பாங்க. இது கலாய்க்கிறதுல தன்னுடைய வேதனையை எந்த விதத்தில் வெளிப்படுத்துவது அப்படின்னு தெரியாம தவிக்கிற மக்கள் தன்னுடைய ஆதங்கங்களை இப்படி மாதிரியான விஷயத்துல தெரியப்படுத்துறாங்க. சோ இது ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா வேதனையான ஒரு விஷயம் தான். அதையும் நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். பட் யாரையும் வந்துட்டு உருவ கேலி செய்யக்கூடாது, இது போல கார்ட்டூன்ஸ் எல்லாம் போடக்கூடாது. நான் இப்போ போடுற இந்த போட்டோஸ் எல்லாமே இது மாதிரியான போட்டோஸ் நாளைக்கு எனக்கும் கூட வரலாம். சோ இது ஒரு கெட்ட புத்தி. இந்த புத்தியை விட்டு வெளியே வாங்க. உங்களுடைய கருத்து என்னவோ அதை சமூக வலைதளத்துல பதிவிடுங்க நாகரிகமான முறையில. யாரையும் வேதனைப்படுத்தக்கூடாது அப்படிங்கறது இந்த இடத்துல நான் தெரியப்படுத்திக்கிறேன். இருப்பினும் இவங்க ரெண்டு பேருடைய அந்த அட்ராசிட்டி இருக்கு பாத்தீங்களா, அது வேற லெவலுங்க.
படம் வந்து என்ன பாருங்க, ஒரு படம் விட மாட்டான், எல்லா படத்தையுமே பாசிட்டிவா சொல்லுவான், தளபதி பேரை மட்டும் கொஞ்சம் நெகட்டிவா சொல்லிட்டு இருப்பான்.
உண்மையிலேயே பல இடத்துல இவங்க வந்துட்டு இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. அது குறிப்பா விஜயோடைய படத்துக்கு மட்டும் இவங்க சொல்ற ரிவ்யூ இருக்கு பாத்தீங்களா, கேவலமா இருக்கும். அது இவங்களுடைய அந்த புத்தி அப்படி. அது காரணம் என்ன அப்படின்னா dmk உடைய சப்போர்ட்டர்ஸ் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய பேச்சில் அது நிறைய வெளிப்படும்.
ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்க எங்க ஏரியால இருக்க பாரு சரி பாரு குடிக்க வந்தாரு.
நீங்க பாத்துருக்கலாம்.
நடுவுல தளபதி பத்தி பல பேர் பத்தி விமர்சனம் பேசிட்டு நீ தானே கேட்ட என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதெல்லாம் நான் இல்ல தம்பி, நான் இல்ல தம்பி ஓட்டா.
அதை ஒருத்தர் வந்துட்டு தாறுமாறா கேள்வி கேட்டிருக்காரு.
நீ தானே விஜய் பத்தி பேசுற, நீ பேசுறான்ற திரும்பி ஒருத்தர ஓட்டான்,
விஜய்க்கு சப்போர்ட் பேசுறங்கிற பேர்ல இவர் பேசின இந்த பேச்சு இன்னைக்கு சோசியல் மீடியாவில ரொம்ப வைரலா பரவிட்டு வருது.
நீ தான் வளசரவாக்கம் வளசரவாக்கம் ஜெயிச்சு குடிக்க வந்த.
இவர் அசிங்கமா பேசுறாரு, சொறி வீடுவேன்னு சொல்றாரு. ஆக்சுவலி இது ரொம்ப தவறான ஒரு வார்த்தையும் கூட.
சொறி விடுவேன். கையை வைக்காத.
இப்படி எல்லாம் பேசினாலும் கூட ஆனா வந்துட்டு இவருக்கு சப்போர்ட்டா தான் மக்கள் பேசுறாங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
stalin வச்சிருந்தால ஏர் ஷோ, அதுல இருந்த எத்தனோ கோடி மக்கள் சொன்னாங்க, அதுல யாரும் சாவலையா?
இல்ல நாலஞ்சு பேர் தான் அவர் பேசுறது தப்பு, தற்கொலை அணியில் அப்படி இப்படின்னு பேசினாலும் கூட நிறைய பேர் வந்துட்டு என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுற அளவுக்கு இந்த ரோஸ்டர் பிரதர் வந்துட்டு ரோஸ்டர் ஆயிருக்காங்க. ஓகே ஃபைன். நான் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல தெரியப்படுத்துகிறேன். இந்த பசங்க பேசுற அந்த பேச்சு இருக்கு பாத்தீங்களா, இது உண்மையிலேயே dmk க்கு ஒரு மாபெரும் ஒரு பேரடியாக விழும். ஏன்னா இவன் பேசி பேசியே மக்களை வெறுப்படைய செய்யறான். சில விஷயங்களை பத்தி பேசவே கூடாது. அரசுங்கிற பட்சத்துல எல்லா ஆட்சியிலுமே பாத்தீங்கன்னா லாக்அப் டெத் நடக்கலாம், ஒரு போராட்டம் நடக்கலாம், கூட்ட நெரிசல்ல மறைவுகள் ஏற்படலாம், எல்லா ஆட்சியிலுமே நடக்கும். ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது அதை எதிர்த்து பேசுவோம். நம்ம கட்சியா இருந்தா வாயை மூடிக்கிட்டு இருப்போம். அதே நம்ம கட்சியில வேற ஒருத்தர் நடத்துற கட்சியா இருக்கிற பட்சத்துல நம்ம வந்துட்டு பழி அங்க போடலாமா? இதெல்லாம் எல்லாருக்குமே உள்ளதுதான், எல்லாருக்கும் உள்ளதுதான். சரிங்களா? என்னத்தான் இருந்தாலும் இந்த பையன் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சு இருக்கு பாத்தீங்களா, அது பலர் மத்தியில வெறுப்பை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. எதற்காக ஒரு பகுதிக்கு வந்தாங்க, நீ எதற்கு அந்த இடத்துக்கு போன, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
இத்தனை பேர் வீடியோ எடுத்தீங்களா? ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இது வந்து நீங்க மூவி ரிவ்யூக்கு தானே வந்தீங்க, எதுக்குங்க அரசியல் பேசுறீங்க?
ஒரு பப்ளிக் பிளேஸ்ல
பொது இடங்கள்ல எதுக்குங்க அரசியல் பேசணும்? ஒரு தலைவர் சப்போர்ட் பண்ணி இன்னொரு தலைவரை பேசும்போது வன்முறை தூண்டுமா தூண்டாதா?
tvk பத்தியும் குறிப்பா வந்துட்டு விஜயை பத்தியும் தாக்கி பேசுறதுக்கு உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது?
இன்னொரு தலை இன்னொரு தொண்டனுக்கு வெறி ஆகுமா ஆகாதா? ஆகும்ல. அப்புறம் இது வன்முறை தூண்டுற செயல் தானே.
கரூர் விஷயத்துல விஜய்க்கு சப்போர்ட்டிவா பேசக்கூடியவங்க தான் நீங்க அதிகமா கைது செய்றீங்க. பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களா, இல்ல பேசினா விடமாட்டோம் அப்படின்னு சொல்றீங்களா? இது மிரட்டுற மாதிரி தானே இருக்கு. இது தவறு இல்லையா? இதுதான் என்னுடைய கேள்வி. கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கும் பட்சத்துல ஏன் tvk கட்சிக்காரர்களுக்கு மட்டும் அது இல்லைங்கிறது தான் என் கேள்வி.
இந்த நியூஸை பத்தி எவனுமே பேசக்கூடாது, எந்த சேனல் இருக்கக்கூடாது வீடியோ. அத்தனை சேனல், நியூஸ் சேனல் முதல்ல சன் டிவி முதல்ல எல்லாத்தையும் டெலிட் பண்ணு.
நீங்கள் அடக்க அடக்க யாரும் அடங்கி போவதில்லை. ஒரு கட்டத்துல அவங்க எந்திரிச்சு நின்னாங்கன்னா நம்மளால தாங்க முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன், முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை நீங்க பார்க்கும்போது நீங்க எதிர்த்தீங்க, அரசியல் ரீதியாக அவங்களை அழிக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா அவங்க வாழும் வரை உங்களால அவங்கள ஒண்ணும் பண்ண முடியலங்கிறது மட்டும்தான் சத்தியம். இதை நீங்க dmk உணர்ந்தே ஆக வேண்டும். ஜெயலலிதா அவர்கள் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயத்துல நடிக்கவும் செஞ்சாங்க. சட்டசபையில் அவங்களுடைய புடவை இழுத்த கதையில இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. தேவைப்பட்ட நான் தனி வீடியோ போட்டுக்கிறோம், சரிங்களா? அதை நிறைய திறக்க வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்துட்டு dmk யோ இல்லைன்னா காங்கிரஸோ பாராளுமன்றத்துல எடுத்து வச்சாலே உடனடியா எந்திரிச்சு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கதை என்ன அப்படின்னா, ஜெயலலிதாவினுடைய புடவையை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அதுக்கு பின்னாடி என்ன நடந்தது, இதற்கு உண்மையிலே dmk தான் முழு காரணமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னொரு வீடியோ நம்ம போடுவோம், சரிங்களா? சோ அரசியலை வச்சு பேசும்போது பாத்தீங்கன்னா சம்பவத்தை வச்சு நம்ம குறிப்பிடக்கூடாது. அதற்கு பின்னாடி நடந்த என்ன அரசியல், அது யார் செஞ்சா, இதை எல்லாத்தையும் நம்ம சிந்திச்சுதான் அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு நம்ம வரணும், சரிங்களா? இந்த இடத்துல நான் அதை வந்துட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த ரோஸ்டர் பிரதர் வந்துட்டு பல இடங்கள்ல விஜய் மட்டும் இல்லைங்க, dmk ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய பல பேரை வந்துட்டு இப்படிதான் வந்துட்டு பேசிட்டு போறாங்க. இது dmk நல்லதில்லை. அவங்க சார்ந்த நல்ல விஷயத்த நீங்க நல்ல முறையில் எடுத்து சொல்லலாம். இந்த நக்கலா பேசுறது, நயாண்டியா பேசுறது, திமுறா பேசுறது, இப்படி எல்லாம் இருந்தா நீங்க மக்கள் மத்தியில நல்ல பேர் சம்பாதிக்க முடியாது. நீங்க இல்ல, நீங்க சப்போர்ட் பண்ற dmk வந்துட்டு அது வந்துட்டு இழுக்காக அமையும். சோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க.
நினைக்கிறேன். ஏன்னா இவனுக்கு தான் dmk கொத்தடிமை, அதாவது இருநூறு ரூபா வாங்கிட்டு வீடியோ போடுற கொத்தடிமை சொல்லலாம்.
தற்கொலை தலைவர், தற்கொலை கழகம், தற்கொலை தொண்டர், இதெல்லாம் நியாயமான மொழி, இதெல்லாம் நியாயமான வார்த்தைன்னு சொல்லி பொதுத்தளங்கள்ல பேசுற உங்கள் மீது நான்
முக்கியமா நம்ம தளபதி அண்ணாவை பத்தி தான் பேசுவாங்க. நம்ம தளபதி அண்ணாவை பத்தி பேசியே தான் அவனுக்கு ட்ரெண்ட் ஆகுறானுங்க.
Stalin வேஸ்ட், ஜெயலலிதா மேடம் தான் பெஸ்ட். உன்னை பழி வாங்கணும்னா எப்பயோ தூக்கி அரெஸ்ட் பண்ணிருப்பாங்கயா.
முதல்ல நம்ம எதற்காக அந்த இடத்துக்கு போயிருக்கோம்? அரசியல் பேட்டி கொடுக்கவா நீங்க போனீங்க? பட ரிவ்யூக்கு தானே போனீங்க. பட ரிவ்யூக்கு போயிட்டு நீங்க எதற்கு உட்கார்ந்து அரசியல் பேசுறீங்க? அதுக்கு பர்மிஷன் வாங்குனீங்களா?
இத்தனை பேர் வீடியோ எடுத்தீங்களா? ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இது வந்து நீங்க மூவி ரிவ்யூக்கு தானே வந்தீங்க, எதுக்குங்க அரசியல் பேசுறீங்க?
இன்னைக்கு கரூர் மேட்டரை பத்தி பேசுறவங்க எல்லாம் ஜெயில தூக்கி வைக்கிறாங்க இல்லையா? அப்ப நீங்க எப்படி இதை பத்தி பேசலாம்?
இதே ஜெயலலிதா மேடம் இப்போ இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு ஜெயில் கம்பி எண்ணிட்டு இருப்பார் விஜய்.
மு க stalin வேஸ்ட், ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நீ கரூரை தாண்டி இருக்க முடியாது அப்படியெல்லாம் நீ சொல்றியே.
ஜெயில் கம்பியை கரூரை விட்டே தாண்டி இருக்க முடியாது, அங்கேயே அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க.
நீ சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சியவே அவமானப்படுத்துற. ஓப்பனா சொல்ல போனா ஜெயலலிதா அம்மா வந்துட்டு கருணாநிதி அவர்களே ஜெயில வச்சவங்க. அப்ப நீ அதை சரின்னு சொல்ல வரியா? ஜெயில வச்ச உடனே எல்லாரும் கெட்டவங்களும் இல்ல, வெளியே தெரியுற எல்லாரும் நல்லவங்களும் இல்ல. முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுறதுக்கு கத்துக்கங்க. உங்களுக்கு பக்குவம் இல்ல. நீங்க இந்த மூவி ரிவ்யூ எடுத்த மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க, அரசியல் ஆளுமை இல்ல. விஜய் அவர்களுக்கும் நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெரியப்படுத்திக்கிறேன். பிஜேபி அவர்களுக்கு நீங்க வந்துட்டு கூட்டணியாக இருக்கீங்க, பின்னணியாக இருக்கீங்க, நிறைய பேர் வந்துட்டு கருத்து தெரிவிக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல dmk ஆப்போசிட்டா கொண்டு எந்த ஒரு கட்சி வந்தாலும் இப்படிதான் பேசுவாங்க அப்படிங்கிறதுனால கடந்து போயாச்சு. ஆனா இப்ப நீங்க வந்துட்டு gurumorthy யை மீட் பண்ற மேட்டர் வருது, amitsha உங்களுக்கு கால் பண்ணாருங்கிற மாதிரி எல்லாம் தகவல் வரும்போது மேபி இந்த சம்பவத்தை பயன்படுத்தி உங்களுடைய கூட்டணியில இடம்பெறணுங்கிறதுக்காக இவங்க காய் நகர்த்துறாங்களா, இல்ல உண்மைக்காகவே வந்துட்டு பிஜேபி வந்துட்டு குரல் கொடுக்குதா, அல்லது உங்களுக்கு பின்னணியில பிஜேபி இருப்பது உண்மையா, இப்படிங்கிற மாதிரியான கேள்வி வந்துட்டு வருது. பேருக்கு வந்துட்டு நீங்க வந்துட்டு பிஜேபியை திட்டுற மாதிரி இருக்கு, ஆனா பின்னாடி வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு பிஜேபி உங்களுக்கு பின்னாடி வந்துட்டு செயல்படுது அப்படிங்கிற மாதிரியான நெருடல் வந்துட்டு மக்கள் மத்தியில இப்ப போயிட்டு இருக்கு. அதற்கான தெளிவையும் தவெக தரப்புல நீங்க தெரிவிச்சே ஆகணும். ஏன் அப்படின்னா ஓப்பனா சொல்றாங்க அதிமுக வந்துட்டு பிஜேபியோட கூட்டணி, தவறு இல்ல. தவெக அந்த மாதிரி கூட்டணியில இருக்கீங்க அப்படின்னா அதை ஓப்பனா சொல்லிடுங்க, மறைமுகமாக வைத்துக் கொள்ள வேண்டாம். எங்க ஓப்பனா சொன்னா சிறுபான்மை மக்களினுடைய ஓட்டு இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற பயத்திலையும் பதட்டத்திலையும் இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு மறைமுகமாக விஜய் செயல்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு பயமும் பதட்டமும் இந்த சமயத்தில் ஏற்படுகிறது. உங்கள் தொண்டருக்கும் உங்களை சார்ந்த மக்களுக்கும் அது சார்ந்த விஷயத்தை நீங்க தான் தெரியப்படுத்தணும். எதற்காக சொல்றேன் அப்படின்னா பிஜேபியோடைய கூட்டணி வைத்துதான் ஜெயிக்க வேண்டிய கட்சியாக இருந்த அதிமுக போன எலெக்ஷன்ல தோத்து போச்சு. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். விஜயகாந்துங்கிற ஒரு பெரிய ஆளுமை அரசியல் ரீதியாக சிதைக்கப்பட்ட ஒரு மாபெரும் முக்கிய காரணம் பிஜேபிக்கு அவர் ஆதரவாக பேசியதுதான். பிறகு அந்த பிஜேபி அவருக்காக என்ன செய்தது என்று ஒரு கேள்வி ஒன்று இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் நீங்க உணர்ந்து சரியான வழியில பயணிங்க. ஏன் அப்படின்னா இதுவரைக்கும் பிஜேபி தலைவர்கள் எத்தனையோ பேர் வந்துட்டு வந்துட்டு போறாங்க வந்துட்டு போறாங்க தமிழ்நாட்டுக்கு. இங்க உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை போடலாம், வேற யாராவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சிலைக்கு மாலை போடலாம், இப்படி உள்ள தலைவர்களுக்கு தான் மாலை போடுவாங்க. ஒரு பிஜேபி தலைவருக்கு இங்க மாலை போட்டதா வரலாறு இருக்கா? மாலை போடுற அளவுக்கு, சிலை வைக்கிற அளவுக்கு ஒரு பிஜேபி லீடர் தமிழகத்திற்காக உதவினார், நின்னார் அப்படின்னு சொல்றதற்கு ஒத்த ஆளை காட்டுங்க பார்க்கலாம். ஒத்த ஆளு வாய்ப்பு கிடையாது இல்லையா? இதே வந்துட்டு கருணாநிதியை நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, பெரியாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, அண்ணாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, குரல் கொடுத்தார், தெருவுல நின்னார், போர்கொடி பிடித்தார், மக்களுக்காக நின்றார்.
அப்படிதானே? ஏன் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள் கூட இந்த மண்ணுக்காக பேசியிருக்காங்க, இந்த மண்ணுக்காக நின்று இருக்காங்க, இந்த மண்ணுடைய மக்களோட மக்களாக வாழ்ந்திருக்காங்க. சரியா? நான் பிஜேபி என்ன பண்ணியது? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? காங்கிரஸ் உட்பட பல கட்சிகள் இந்த மண்ணில் ஆண்டு இருக்கு, ஆள வந்திருக்கு. ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் உட்பட ஆளாத கட்சிகள் கூட இந்த மண்ணுக்காக செய்ததாக வரலாறு இருக்கு. பிஜேபியால ஒண்ணு இப்போ வரைக்கும் ஏதாவது ஒண்ணு, இத்தனைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா ஆண்டுட்டு இருக்காங்க மண்ணை. ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் ஏமாந்து கொண்டு தானே இருக்கிறோம். இதையெல்லாம் கருத்தாக வைத்துதான் பிஜேபிக்கு மக்கள் சப்போர்ட் இல்லாம இருக்காங்க. ஆனா எனக்கு பிஜேபி பாலிடிக்ஸ் ரொம்ப பிடிக்கும். குறிப்பா annamalai யை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். tamilisai சவுந்தரராஜன் அவர்களினுடைய ஆளுமை ரொம்ப பிடிக்கும். பிடித்தவையும் சொல்லுவேன், பிடிக்காதவையும் சொல்லுவேன். ஏனென்றால் நான் நடுநிலையானவன், அதனால சொல்றேன். சரிங்களா? சோ விஜய் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கலாம். அதுவரை தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.